ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் அதிர்ஷ்டம் தேடி வர மாதங்கி தேவி வழிபாடு பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். மாதங்கி அப்படின்றவங்க ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தேவிங்க. அவங்கள நாம் இந்த குறிப்பிட்ட நாளில் வழிபடும் போது எல்லா செல்வ வளமும் நம்ம வேண்டியது கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது என்ன வழிபாடு, அவங்கள எப்படி வழிபடணும், எந்த கிழமையில வழிபடணும் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம முன்னோர் காலத்திலிருந்தே சொல்கிற ஒரு வாக்கு அப்படின்னா பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்றது தாங்க. இந்த புதன்கிழமைக்கு அத்தகைய ஒரு மகத்துவம் உண்டுங்க. புதன்கிழமையில நாம் தொடங்குற காரியங்கள், செய்யும் செயல்கள் அனைத்துமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்றதும், புதன் அப்படின்றது புத கிரகத்திற்குரிய நாள் அப்படின்றதும் தாங்க இதற்கு காரணம். இவர் வந்து நம்முடைய புத்தி, செயல், மனம் எல்லாத்தையுமே தெளிவாக வச்சிருந்து நல்ல சிந்தனைகளையும் நல்ல முடிவுகளையும் எடுக்க வைக்கக்கூடியவர். அதனால தாங்க அன்றைய தினத்தில் நாம் செய்யும் செயல்களும் வெற்றி பெறும் அப்படின்றது ஐதீகம். அப்படியான அந்த தினத்தில் நம்முடைய அதிர்ஷ்டத்தை பெருக்கிக் கொள்ள ஒரு அற்புதமான தீப பரிகார முறை இருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. அதனால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிர்ஷ்டம் வீடு தேடி வர மாதங்கி தேவி வழிபாடு. ஒருத்தருக்கு அதிர்ஷ்டம் வந்துடுச்சு அப்படின்னா கூரையில் வாழறவங்க கூட குபேரராய் மாறி விடுவாங்க. இது பலரும் அறிஞ்சது தாங்க. சரி, அந்த அதிர்ஷ்டத்தை எப்படி வர வைக்கிறது, அது எப்போ வரும் அப்படின்னு யாருக்கும் தெரியாதுங்க. ஆனால் சில தெய்வ வழிபாடுகளின் மூலம் அதை வந்து வர வைக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அப்படியான ஒரு வழிபாட்டுக்குரிய தெய்வம்தான் மாதங்கி தேவி. இந்த தெய்வத்தை புதன்கிழமையில குளிகை நேரத்தில், அதாவது பத்தரை டு பன்னெண்டு வழிபடும் போது அதிர்ஷ்டத்தை நம் வீட்டுக்கே வர வைக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. குளிகை நேரம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த நேரத்தில் நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அது திரும்ப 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 நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளுக்கும் இந்த டைமிங் மாறுங்க. அதாவது ஒவ்வொரு நாளும் ராகு காலம் யமகண்டம் எப்படி வருதோ அதே மாதிரி இந்த குளிகை நேரமும் வருங்க. இதை பற்றி நான் டீட்டெயில் வீடியோ நான் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். அதாவது நல்ல காரியங்கள் அந்த நேரத்தில் செய்யும்போது தொடர்ந்து அதை செய்வோம். பணம், நகை வாங்குறது, இடம் வாங்குறது, இந்த மாதிரி நல்ல காரியங்களை அந்த குளிகை நேரத்தில் செய்யும்போது தொடர்ந்து அந்த செயல்கள் நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம் அப்படின்றது நம்பிக்கைங்க. அந்த குளிகை நேரத்தில் தான் இந்த தீப வழிபாட்டு முறையை நம்ம செய்ய போகிறோங்க. இந்த தீப வழிபாட்டை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வழிபாடு செய்கிறதுக்கு மாதங்கியோட படம் அப்படி இல்லைன்னா சிலை வாங்கி வச்சுக்கோங்க. ரெண்டுமே வாங்கி வைக்க முடியலனாலும் ஒரு அகல் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அதில் மாதங்கி தேவி இருக்கிறதா நாம் வந்து பாவித்து கொள்ளணுங்க. அன்னையின் படமாக இருந்தால் புனுகு மட்டும் சேர்த்து சந்தன மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு நல்லா வாசனை மிக்க பூ வந்து சூட்டிடுங்க. ஒருவேளை சிலையாக இருந்தால் புனுகு, கோரோஜனம், ஜவ்வாது, அரகஜா போன்ற வாசனை திரவியங்களை எல்லாத்தையுமே சிலைக்கு தடவி சந்தன குங்குமம் பொட்டு வச்சு வாசனை மலர்களால் அலங்கரிச்சுக்கலாங்க. இப்போ ரெண்டுமே இல்லை, அகல் தீபத்தில் தான் செய்ய போகிறோம் அப்படின்னா அகல் தீபத்துக்கும் கொஞ்சம் இந்த வாசனை பொருளெல்லாம் வச்சு சந்தனம் கலந்து நம்ம குங்குமம் பொட்டு வச்சு தீபம் ஏற்றி வச்சுக்கலாங்க.
இந்த அன்னைக்கு வாசனை அப்படின்னா அத்தனை பிரியம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நீங்கள் எதுவாக நினச்சி வழிபடுறீங்களோ, நீங்கள் அகல் தீபத்தில் வச்சாலும் சரி, நீங்கள் வந்து சிலையாக வச்சுருந்தாலும் சரி, படமாக வச்சுருந்தாலும் சரி, வாசனை பொருள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அந்த தீபம் நம்ம ஏற்றுறோம் பார்த்தீங்களா, அந்த தீபத்திலும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு நீங்கள் வந்து ஜவ்வாது பவுடர் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்து இந்த அன்னைக்கு நாம் நெய்வேத்தியமாக மாதுளை முத்துக்களை வைக்கணுங்க. இப்போ வந்து ஏற்ற வேண்டிய தீபத்தை பற்றி பார்க்கலாம். இதற்கு ஒரு தேங்காய் வாங்கி அது ரெண்டாக சமபாகமாக உடச்சிக்கணுங்க. அதில் வந்து கண் இருக்கிற மூடி தேங்காவை வலதுபுறமாகவும் மற்ற தேங்காயை இடதுபுறமாக வச்சிடுங்க. அதில் கொஞ்சம் கற்கண்டு சேர்த்துக்கோங்க. நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. நெய் ஊற்ற முடியாதவங்க நல்லெண்ணெய் கூட ஊற்றிக்கலாங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஒரு பிஞ்சு அளவுக்கு ரெண்டு தேங்காய் மூடியிலும் கொஞ்சம் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாங்க. இதையெல்லாம் செய்கிற நேரம் புதன்கிழமையில் குளிகை நேரமாக இருக்கணும். இது ரொம்ப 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 முக்கியங்க. இந்த நேரத்தில் வழிபாடு செய்யும் போது தான் இந்த அன்னையோட அருள் முழுவதுமாக பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. புதன்கிழமையில் குளிகை நேரம் பத்தரை பன்னெண்டுங்க. இந்த நேரத்தில் தான் இந்த தீப வழிபாட்டை நாம் செய்யணும். வாரந்தோறும் புதன்கிழமையில் குளிகை நேரத்தில் இந்த வழிபாடு தொடர்ந்து செய்யணுங்க. இப்படி தொடர்ந்து புதன்கிழமையில் குளிகை நேரத்தில் செய்யும்போது அதிர்ஷ்டம் கெட்டவன் அப்படின்னு பெயர் வாங்கினவங்க கூட அதிர்ஷ்டசாலியாக மாறிடலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த வழிபாட்டில் நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு செய்து நல்ல பலனை அடையலாங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.